ராகுல் காந்தி மற்றும் இண்டி கூட்டணி உறுப்பினர்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து தேர்தல் கமிஷனுக்கு எதிராக பேரணி நடத்தி தேர்தல் கமிஷன் அலுவலகத்தை நோக்கி செல்ல முயன்றார்கள். அப்போ முயலும் பொழுது அவர்களை தடுத்ததுக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்க, உடனே அந்த இடத்துலயே உட்காந்து நாங்கள் வந்து சாலை தர்ணா போராட்டம் நடத்த போறோம்னு ஆரம்பிக்கவுமே போலீசார் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். பேரிகேடெல்லாம் போட்டு அவங்கள தடுத்திருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, அகிலேஷ் யாதவ் வந்து எம்பி தடுப்பு சுவர்கள்லாம் ஏறி குதிச்சு போனாராம். பிரியங்கா வந்து அந்த அது மேலேயே ஏறி உட்காந்தெல்லாம் பேசினாங்களாம். இல்லை கிட்டத்தட்ட ஒரு 300 எம்பிக்கள் இந்த மாதிரி கிளம்பியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தா, இந்த பீகார்ல இந்த சார் அதை வந்து அவங்க அமுல்படுத்தினதற்காக இவர்கள் வந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்ன கதைகள்லாம் நம்ம பார்த்தோம். போலி வாக்காளர்கள், போலி இது நீக்கம், அது இதுன்னு அவர் பேசினதெல்லாம் பார்த்தோம். இந்த நிலையில இன்னைக்கு இது நடந்திருக்கு. அதற்கடுத்து எலெக்ஷன் கமிஷனும் வந்து 300 பேரெல்லாம் இங்கே வருவதற்கு வந்து இடம் கிடையாது, நீங்க உங்க லிஸ்ட்ல இருந்து சில பேரை மட்டும் நீங்க கொடுங்க, நம்ம டிஸ்க பேசலாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனும் நேரம் கொடுத்திருப்பதாக செய்தியை பார்த்தேன்.
இல்லை, இதோட பர்பஸ்ங்கக்கூடியது இது ஒரு ஒரு அமிக்கபிள் சொல்யூஷனோ இல்லைன்னா ஏதோ ஒரு நியாயமான டிமாண்டுக்காக போகப்பட்ட ஊர்வலம் இல்லை. இதோட இது என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷனும் வேலை செய்யலை, இது எல்லாத்தையும் டீமீன் பண்ணோம். எப்படி ஏன்னா எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். அதனால என்ன பண்ணோம், ஒட்டுமொத்த நாடையே நாசம் பண்ணுவோம். அதாவது எப்படின்னா, எனக்கு ரெண்டு கண் போனாலும் அடுத்தவனுக்கு ஒரு கண்ணாவது போகணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது அந்த பழமொழியை பின்பற்றக்கூடியது தான்.
ஆமாம்
ஏன்னா எக்காரணம் கொண்டு ராகுல் வந்து ஜெயிக்க போறது இல்லை, எக்காரணம் கொண்டு முலாயம் சிங் யாதவும் ஜெயிக்க போறது இல்லை. அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒன்று சொன்னேன், அந்த தூக்கி பிடிக்கிற அம்மா, அதுவும் ஜெயிக்க போறது இல்லை, அது எக்காரணம் கொண்டும் பிரதமர் ஆக போறது இல்லைன்னு தெரியும்.
ஆமா
ஸோ அதனால இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், என்டையர் இந்தியாவில் இருக்க முதல்ல கோர்ட்டை பற்றி திட்டி முடிச்சாச்சு, அப்புறம் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸை முடிச்சாச்சு, நீ அடுத்து இப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக கிளம்பியிருக்காங்க. போகும்போது இது அம்பட்டும் இப்போ இன்னைக்கு இந்த ஒரு ஷோ அதில் எப்படின்னு சொன்னால், ஒன்று அகிலேஷ் யாதவ் மேலே வருவார், அந்த போலீஸ்காரங்க வெயிட் பண்ணுறாங்க, இந்த வீடியோக்காரங்க எல்லாம் எடுக்கணும்ல படத்தை, உடனே அவங்க அப்புறம் தூக்கி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது ஏறு வர அவங்க அப்படியே அந்த பேரிகேடில் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ இதே மாதிரி வேற ஊர்வலம் போய் வேற ஆட்கள் போனால் போலீஸ்காரன் கிட்ட வர விடுவானா?
ஆமா.
அப்போ இந்த மாதிரி ஒன்று போட்டாச்சுன்னா இப்போ என்ன அப்படின்னு சொன்னோன்னா, போலீஸ்காரங்களாப்பா நீ உன் கட்சிக்கு இந்த 4 வீடியோவை போட்டு நீ திருப்திப்படுத்திக்கோ, உன் அரிப்பை நீ வந்து சரி பண்ணிக்கோ அப்படின்னு அவங்களுக்கு அரிப்புக்கு போலீஸ்காரன் ஒரு ஸ்கோப் கொடுத்துட்டான். இவங்களும் ஒரு சீனை போட்டு போட்டு அந்த இடத்துல இருந்து போயாச்சு. இதுதான். அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் நியாயமாக கூப்பிட்டுருக்காங்க, அப்போ ஒரு 5-6 ஆள் வாங்க, வாங்கி உங்க டிமாண்ட் என்னன்னு சொல்லுங்க, பார்ட்டிக்கு ஒரு லீடர் வச்சு போராடின பார்ட்டி ஒவ்வொரு லீடர் வாங்க. இப்போ 300 பேர் போயாச்சுன்னு நம்ம யோசிச்சு பாருங்க. இப்போ நான் உட்காந்துருக்கேங்க, கோர்ட்லேயே எடுத்துங்களேன், கோர்ட்லேயே எப்படின்னு சொன்னா வில்சன் ஆர்கியூ பண்ணாத கோர்ட். இப்போ வில்சன் ஒரு வக்கீல் இருக்கார்.
ஆமா.
நான் அன்னைக்கு யாரோ ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட பார்த்துட்டு வந்து சொன்னார். நான் சொன்னேன், ஜட்ஜு மேலே உள்ள தப்பு தான் ஏன்ட்டேன் நான். அதாவது ஜட்ஜு உட்காந்துருப்பார், இங்கேருந்து ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தர் வந்து இங்கேருந்து வாதாடி கொண்டிருப்பார். வில்சன் உடனே அப்படி குறுக்க எழும்பி பேசுவார். அந்த எதிர்பக்கத்தில் உள்ள வக்கீல் என்ன பண்ணியிருக்கணும், வில்சன் நான் ஆர்கியூ பண்ண அப்புறம் ஜட்ஜிட்ட கேட்டுப்புட்டு பேசுங்கணும். சொல்றது இல்லை, அப்படியே அவர் ஆர்கியூ பண்றார். கோர்ட்டை தான் அவங்க வீட்டுக்கு கொல்ல போற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம். ஜட்ஜு என்ன சொல்லியிருக்கணும், I am the presiding officer of the court, நீ நில்லு, அந்த ஆர்கியூமெண்ட் முடிச்ச அப்புறம் நான் உனக்கு டைம் தரேன். அதை சொல்லக்கூடிய தைரியம் ஜட்ஜுகளுக்கும் இல்லை. அப்ப இந்த மாதிரியான அந்த கோர்ட்ல, அதனால தான் சொன்னேன் வில்சன் ஆர்கியூ பண்ற கோர்ட்டை தவிரன்னு, அந்த கோர்ட்ல மட்டும் வந்து வந்து கோர்ட்டுக்கு டெக்கரம் கிடையாது. அந்த மாதிரியான கோர்ட்ல இந்த உஷ் உஷ்ன்னு சவுண்டு போடக்கூடியவங்களாம் சத்தம் போட மாட்டாங்க. ஏன்னா அது திராவிடம், அப்படித்தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோர்ட்ல கூட ஒரு பக்கத்துல இருந்து ஒரு ஆள் ஆர்கியூ பண்ணும்போது இன்னொரு ஆள் ஆர்கியூ பண்ண முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அப்ப நீங்க ஒரு கோர்ட்லயே எப்படின்னா ஒரு எலெக்ஷன் கமிஷனர் எப்படி ஒரே நேரத்துல 300 பேர்ட்ட கேள்வி கேட்க முடியும்? இந்த கேள்வி வரும் இல்லை. அதனால நீ சந்தக்கடை முறை அதை ஆக்கிப்படாதடா. உன் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து முக்கியமான உங்க ஆட்கள் யாரு, முக்கிய ஆட்கள் வந்து நீங்க உங்க தகவலை சொல்லு அப்படிங்கிற. எப்படி போவாங்க? ஒருவே போக மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே நீ இந்த இவ்வளவு அலிகேஷன் சொல்லிவிட்ட, அதை நீ ஒரு ஓத்தா டிக்ளேர் பண்ணு அப்படின்னாங்க. பண்ணாங்களா? சரி, நீ ஒரு வாக்காளர் அடையாள அட்டையை காட்டினாரு யாரு, அந்த தேஜஸ்வி யாதவ். அதை அவர் சரண்டர் பண்ண, அது உண்மையா பொய்யான்னு பார்த்துருவோம். இன்னைக்கு வர சரண்டர் பண்ணாங்களா?
இல்ல.
ஏன் செய்யறத மட்டும் திருட்டு தொழில். இப்ப என்ன மேட்டர்னா, இந்த டைரக்டா வந்து ரெப்ரசன்டேஷனை கொண்டு நீ உள்ள வந்தாச்சுன்னா அடுத்த கேள்வி கேட்டா என்ன ஆகும்? எக்ஸ்போஸ் ஆகும். அப்ப என்ன பண்ணணும்? நான் பண்றது திருட்டு தொழில் தான், ஆனா அதை காட்டப்படாது. வெளியிலேயே நான் அப்படியே என்னத்தையும் சவுண்டை போட்டு இதை பண்ணிக்கிட்டு நான் நடந்துட்டு போயிடுவேன். ஏன்னா நான் முன்னாடி நம்ம நாட்டுல நம்ம தர்மத்தை ஒழிச்சு போட்டோம். அதனால ஒருத்தன் பொய் சொன்னவனை கேவலமானவனா பார்க்கக்கூடிய மனோநிலையை நமக்கு எடுத்துட்டோம். ஏன்னா நம்ம ஜாதி அரசியல், பண அரசியல், மத அரசியல் இதை பழக்கி விட்டோம். அதனால என்னை ஆளக்கூடிய தலைவன் யோக்கியமாக ஆனவனாக இருக்கணுங்கக்கூடிய எண்ணத்தை நம்ம மனசுல இருந்து எடுத்துட்டோம். அதனால நான் என்ன பொய் சொன்னாலும் இந்த மக்கள் என்ன ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ஒரு எண்ணப்போக்கு நம்ம நாட்டுல பெருகிருச்சு. அது பெருவாரியாக மாறாததுனாலதான் மோடி இன்னும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. அது பெரும்பான்மை ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். அதை பெரும்பான்மை ஆக்குவதற்கு தான் இந்த முயற்சிகளை இப்ப இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த போராட்டங்கக்கூடியது வந்து ஒரு அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை ஒரு நரேட்டிவா செட் பண்றதுக்காக ஒண்ணு. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த இண்டோ யூஎஸ் பிரச்சனை வந்த அந்த டேரிஃப் இஷ்யூ வந்த உடனே இந்த மாதிரியான போராட்டங்கள் இந்த நாட்டில் நிறைய தொடங்கும், தொடர்ந்து இன்னும் நிறைய வரும். விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப எப்படியாவது இந்தியன் கவர்மெண்ட் டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கு என்னென்ன வேலை உண்டோ அது அவ்வளோ அமெரிக்கா பார்க்கும்.
ஆட்டோமேட்டிக்கா வெளிநாட்டின் ஏஜென்ட் தானே இந்த எதிர்கட்சிகள். ஏன்னா இவங்க எதிரி கட்சிகளாக தான், எதிரி நாட்டு கட்சி எதிர்கட்சியை அங்கே செயல்படுறாங்க. ஸோ இப்போ இதுகள் எல்லாத்தையும் இப்போ அமெரிக்காக்காரன் யூஸ் பண்ண போகிறான். அதனால இந்த ப்ரோக்ராம், இந்த போராட்டங்கள் இன்னும் இன்டென்சிஃபை ஆகும் வரக்கூடிய காலங்களில். சரி, இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தான் என்ன சொல்லிவிட்டீங்க, தேர்தல் இதில் அந்த லிஸ்ட்டில் பல குளறுபடிகள் இருக்கு. சரி, குளறுபடி இருக்கு, அதை சரி பண்ணுவோம், அதுக்கு தானே எஸ்ஐஆர். அப்போ அதையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. கர்நாடகாவில் என்ன சொன்ன அப்படியே அந்த ராகுல் வின்சி இதெல்லாம் குளறுபடிகள் எல்லாம் இருக்கிறது. சரி, இந்த மாதிரி குளறுபடிகளை சரி பண்றதுக்கு தான் எஸ்ஐஆர் பீகாரில் நடக்குது. அப்ப குளறுபடிகளை சரி பண்ணுவதற்கு எதிரான போராட்டம் அங்க, குளறுபடிகள் இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு ஒரு போராட்டம் இது. என்ன ஏதாவது ஒரு நியாயம் வேண்டாம்?
அது கர்நாடகாவில் அவர் பண்ணது வந்து அவருக்கு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் காமிச்சு இந்த மாதிரிலாம் சொல்லணும்னு அவருக்கு எங்கேயாவது ஒரு ஆசை வந்திருக்கும், அதனால சொல்லியிருப்பாரா இருக்கும்.
சரி, அதுக்குங்கிறது ரைட்டு. அதுக்காக வேண்டி ஒரு லிஸ்ட் எல்லாம் போட்டார். ஒரே வீட்டுல 80 பேருக்கு ஓட்டு இருக்கு பாருன்னு. கடைசியில் அந்த ஆள் என்ன சொன்னா, அந்த ஓட்டு வீட்டுக்காரன், நானே காங்கிரஸ்காரன் தானே ஐயா, நான் தானே பங்களாதேஷி பாகிஸ்தானி எல்லாம் இங்க கொண்டு சேர்த்தேன், இந்த பிரச்சனை இருக்குன்னு தானே எஸ்ஐஆரே வந்திருக்கு. அப்போ இந்த பிரச்சனை இருக்கு என்பதை ஸ்ரீ டிவியில நம்ம பல காலமா சொல்றோம். நம்ம சொன்னதை பிஜேபிக்காரன் கூட நமக்கு ஆதரவா குரல் கொடுக்கல. ராகுல் தான் நமக்கு ஆதரவா சொன்ன, இந்த மாதிரி ஃப்ராடு நடக்குது கர்நாடகாலன்னு அவர் தானே காட்டினாரு. இப்போ நான் சொன்னது சரிதானே, பங்களாதேஷ்காரன் பாகிஸ்தான்காரன்லாம் நம்ம ஊர்ல வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான்டா, இந்தியாவில் உள்ள தலைவர்களை இந்தியர்களே தேர்ந்தெடுப்பதில்லை, வெளிநாட்டுல இருந்து அண்டை வந்த ஒண்டை வந்த துலுக்க பயிலுக தான் தேர்ந்தெடுக்கிறான். நம்ம தானே சொன்னோம். நம்ம சொன்னது சரின்னு சொன்னது ராகுல் காந்தி தானே. இப்படி நடக்குதுங்கக்கூடியது அவர் ஒரு 80 பேர் லிஸ்ட்டை காட்டினோன்னா அந்த ஓனர் ஆமா நான் வெளிநாட்டுக்காரனுக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொன்னாரு. இதனால தான் இந்த வாக்காளர் அடையாள அட்டைகள், வாக்காளர் பட்டியல் எல்லாமே சரி செய்யப்பட வேண்டும் நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிட்டு இருந்தோம். சரி, நம்ம சொன்னதான் எலெக்ஷன் கமிஷன் கேட்கல. ஏம்னா நம்ம ராஜ பரம்பரையில வரல, உழைச்ச குடும்பத்துல இருந்து வர்றோம் நம்ம, அவங்க ராஜ பரம்பரையிலிருந்து வந்தவங்க. சரி, அவங்க சொல்றதை எலெக்ஷன் கமிஷன் கேட்டு சில மாற்றங்களை பண்ணதுக்கு வந்து அதுக்கும் விட மாட்டாங்க, என்ன பண்றது? அதனால இந்த போராட்டத்தின் நோக்கம் என்னன்னா எஸ்ஐஆரை நிறுத்துவதுங்கக்கூடியது ஒரு பக்கம். ஏன்னா அவங்களோட ஓட்டர்லாம் லூஸ் ஆகுது. பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் ஓட்டர்ல இருந்து போனா நட்டம் காங்கிரஸுக்கு. அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கு எதிர்கட்சிகளுக்கு. ஏன்னா திருப்பூர் எம்எல்ஏ தானே சொன்னாரு, அவங்க ஓட்டுல தான் நானே ஜெயிச்சேன்னார்ல. அதனால அந்த ஓட்டு அவங்க ஓட்டுல ஜெயிச்சதுங்கிறது அந்த வருத்தம் அவங்களுக்கு லூஸ் பண்றது ஒண்ணு. ஆனா இதோடு இன்னொரு இதை என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த இன்ஸ்டிடியூஷனல் டேமேஜ் எங்கக்கூடியதை விரைவுபடுத்துவதற்காக இவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது.
ஸோ இது it is not only limited to SIR, it is not only limited to infiltration. இதுக்கு இன்னும் இதுக்கு மேலே ஒரு பரிணாமம் judiciary, defence forces, executive, railways, இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன். அதனால அவங்களோட ஆன்டி டெமோக்ராட்டிக் ஃபேஸஸ், ராவணனுக்கு 10 தலை மாதிரி இவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் 10 தலை வரிசையாக எழுதலாம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தலை இருக்கும். அதனால இதை ஹிந்து ஒற்றுமைங்கக்கூடிய ராமபாணம், தேசியம்ங்கக்கூடிய ராமபாணம் தான் இதை அழிப்பதற்கு வல்லது. அப்ப தேசியம்ங்கக்கூடிய ராமபாணத்தை எந்த வில்லிலிருந்து ஏவணும்னா ஹிந்து வாக்கு வங்கிங்கக்கூடிய வில்லிலிருந்து ஏவியாச்சுன்னா தான் இதுக்கு வந்து பரிகாரம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம்.